بسم الله الرحمن الرحيم.
அல் ஃபாத்திஹாவின் சிறப்பு. இமாம் அஹ்மத் அவர்கள் தங்களது முஸ்னதில் பதிவு செய்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சவாரி செய்து கொண்டிருந்த ஒருவர் கூறினார், நபி அவர்களுடைய வாகனம் இடறியது. அதனால் நான் ஷைத்தான் சபிக்கப்பட்டவன் என்று கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷைத்தான் சபிக்கப்பட்டவன் என்று கூறாதே. ஏனெனில் நீ இந்த வார்த்தைகளை கூறினால் ஷைத்தான் பெருமையடித்து என் பலத்தால் நான் அவனை விழச் செய்தேன் என்று கூறுகிறான். ஆனால் நீ பிஸ்மில்லாஹ் என்று கூறும்போது ஷைத்தான் ஒரு ஈயைப் போல சிறியவனாகி விடுகிறான். மேலும் அன்-நசாயி அவர்கள் தங்களது அல் யௌம் வல் லைலா என்ற நூலில் பதிவு செய்துள்ளார்கள். மேலும் இபின் மர்தூபியா அவர்கள் தங்களது தஃப்சீரிலும் உசாமா பின் உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக பதிவு செய்துள்ளார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சவாரி செய்து கொண்டிருந்தேன் என்று கூறி மேற்கண்ட ஹதீஸின் மீதமுள்ள பகுதியையும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த வார்த்தைகளை கூறாதே, ஏனெனில் அப்போது ஷைத்தான் ஒரு வீட்டைப் போல பெரிதாகி விடுகிறான். மாறாக பிஸ்மில்லாஹ் என்று கூறு, ஏனெனில் அப்போது ஷைத்தான் ஒரு ஈயைப் போல சிறியவனாகி விடுகிறான். இது பிஸ்மில்லாஹ் ஓதுவதன் பரக்கத், அதாவது அருள் ஆகும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் பஸ்மலா கூறுவது பரிந்துரைக்கப்படுகிறது. எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பும் பஸ்மலா, அதாவது பிஸ்மில்லாஹ் கூறுவது பரிந்துரைக்கப்படுகிறது. உதாரணமாக, குத்பா தொடங்குவதற்கு முன்பும் பஸ்மலா பரிந்துரைக்கப்படுகிறது. ஒருவர் மரஜலம் கழிக்கும் இடத்திற்குள் நுழைவதற்கு முன்பும் பஸ்மலா பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நடைமுறை குறித்து ஒரு ஹதீஸ் உள்ளது. மேலும் உலூவின் தொடக்கத்தில் பஸ்மலா பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இமாம் அஹ்மத் மற்றும் சுனன் தொகுப்பாளர்கள் பதிவு செய்துள்ளார்கள், அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு, சாயித் பின் ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் அபூ சாயித் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அறிவித்தார்கள். லா உதூஅ லிமன் லம் யத்குர் இஸ்மல்லாஹி அலைஹி. அதில் அல்லாஹுவின் பெயரை குறிப்பிடாதவருக்கு முறையான உலு இல்லை. இந்த ஹதீஸ் ஹசன் ஆகும்.
மேலும் சாப்பிடுவதற்கு முன்பும் பஸ்மலா பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் முஸ்லிம் அவர்கள் தங்களது சஹீஹில் பதிவு செய்துள்ளார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இபின் அபி சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் பராமரிப்பில் சிறுவனாக இருந்தபோது அவரிடம் கூறினார், பிஸ்மில்லாஹ் என்று கூறு, உனது வலது கையால் சாப்பிடு, மேலும் உனக்கு அருகில் உள்ளதிலிருந்து சாப்பிடு. சில அறிஞர்கள் சாப்பிடுவதற்கு முன் பஸ்மலா கூறுவது கட்டாய கடமை என்று கூறியுள்ளார்கள். தாம்பத்தியம் உறவு கொள்வதற்கு முன்பும் பஸ்மலா பரிந்துரைக்கப்படுகிறது. இரு சஹீஹ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், உங்களில் எவரேனும் தன் மனைவியுடன் தாம்பத்தியமுறவு கொள்வதற்கு முன்பு பிஸ்மில்லாஹ், அல்லாஹுவா எங்களை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பாயாக, மேலும் எங்களுக்கு நீ வழங்கும், அதாவது வரவிருக்கும் சந்ததி ஒன்றையும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பாயாக என்று கூறினால், பின்னர் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தைக்கு ஷைத்தான் ஒருபோதும் தீங்கு செய்ய முடியாது.